எங்களுக்கு இன்னைக்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் வேர்ல்டு ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க, சர்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்க்கும் இங்கே சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்க ஜானி மாஸ்டருக்கும் ஃபஸ்ட் நாங்கள் வந்து thanks பண்ணிக்கிறோம். அது இல்லாமல் இந்த ஒரு ஃபஸ்ட்டு ஒரு நியூ இனிஷியேட்டிவ் ப்ராஜெக்ட் நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். ஒரே சமயத்தில் ஒரு கஸ்டமர் அஞ்சுலேருந்து பத்து க டிரைவர் கிட்ட வந்து நெகோஷியேட் வந்து பண்ண, கொட்டேஷன் வாங்கி அதுலேருந்து நெகோஷியேட் பண்ணி அவர் ரைடு வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அதே சமயத்தில் ஒரே ஒரு டிரைவர் பத்துக்கும் மேற்பட்ட பேசஞ்சர் கூட அவங்களுடைய ரேட்டை நெகோஷியேட் பண்ண முடியும். இந்த ப்ராசஸ் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த வேர்ல்டை நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். இதை ரெகக்னைஸ் பண்ண லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஸ்பெஷல் thanks. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன ப்ராசஸில் கொண்டு வந்திருக்கோம், ஒரு ஆன் auto ஸ்டாண்டில் போனால் என்ன ப்ராசஸ் வந்து வந்து பண்ணுவாங்களோ, என்ன வந்து பார்த்தீங்கன்னா பேரம் பேசி எப்படி ரைட் புக் பண்ணுவாங்களோ அதை நாங்கள் ஆன்லைன் ஆப்பில் கொண்டு வந்திருக்கோம். auto அதுக்கும் இதுக்கும் என்ன சம்ம டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா, auto ஸ்டாண்டில் ஒரே சமயத்தில் ஒரு டிரைவர் ஒரு கஸ்டமர் கிட்ட பேரம் பேச முடியும். எங்களுடைய ஆப்பில் ஒரு டிரைவர் ஒரே சமயத்தில் பத்து கஸ்டமர் கிட்ட அவருடைய ரேட்டை வந்து இது பண்ண முடியும். இதில் நாங்கள் வந்து கஸ்டமருக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோம். ஆப்ஷன்ஸ் நம்பர் ஒன்று, ஒரு ப ஒரு அஞ்சு கஸ்டமருடைய கொட்டேஷன்ஸு அவங்க ஃபிக்ஸ் பண்ணுற ரேட்டு டிரைவருடைய ஸ்க்ரீனில் வரும். அதில் எது ரொம்ப கம்மியான லோயஸ்ட் கொட்டேஷனோ அதை அவங்க செலக்ட் பண்ணி அவங்களோட ரைடை வந்து புக் பண்ணிக்கலாம். இது option number one. Option number two என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு ஃபர்தராக நெகோசியேஷன் தேவைப்படுது. So minimum rate, lowest rate, L one rate hundred ருபீஸ்னா again அவங்க ஒரு எயிட்டி ருபீஸ் வந்து கேட்குறாங்கன்னா அவங்களுடைய கஸ்டமர் ரேட் அவங்க கொடுக்க முடியும். அதே சமயத்தில் டிரைவரும் அவங்கள ஆல்ரெடி கொடுத்துருக்க ரேட்டை அவங்களால சேஞ்ச் பண்ண முடியும். இந்த மல்டிபிள் நெகோசியேஷன் ப்ராசஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நெகோசியேஷன் ப்ராசஸ்ங்கிறது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் சிஸ்டம்ல இருக்கு. ஆனால் மல்டிபிள் நெகோசியேஷன் ப்ராசஸ் சீம்லெஸ்ஸாக வந்து நடக்கிறது வந்து எங்களுடைய ஆப்பில் தான் பண்ணிருக்கோம். இன்னைக்கு தீவுத்திடல எங்களோட ஆப்பை நாங்கள் லான்ச் பண்ணுறோம்.